வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சொல்லுக்குள் சொல் விளையாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு சொல் கொடுக்கப்படும். அந்த சொல்லில் இரண்டு சொற்கள் உள்ளது. அந்த இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. உங்களுக்கான சொல் கபடி. இதில் இரண்டு சொற்கள் உள்ளது. எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் கடி படி. செவ்வாய். இதில் இரண்டு சொற்கள் உள்ளது. எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் செய் வாய். மகுடம். இதில் இரண்டு சொற்கள் உள்ளது. எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் மடம் குடம். பகடை. இதில் இரண்டு சொற்கள் உள்ளது. எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் படை கடை. வைகாசி. இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் ஒன்று வை, இரண்டு காசி. மாநாடு. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் மாடு நாடு. தகரம். இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் தரம் கரம். அடுத்த சொல் செங்கல். இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் செல் கல்.
அன்னதானம். இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் அன்னம், தானம். கல்லூரி. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் கல், கரி. பண்டம். இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் பண், படம். காசோலை. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் காலை, சோலை. கற்பனை. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் கனை, பனை. கற்சிலை. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் கலை, சிலை. பாமாலை. இதில் உள்ள இரண்டு சொற்கள் எது என்பதை கண்டுபிடிங்க. இரண்டு சொற்கள் பாலை, மாலை. உங்களுக்கு நம் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள்.